புத்தி மறமாமல் மதராமல் இருக்கிருந்தான் முட்டி சொல்ல நான் வருவேன் புத்தி உள்ள என் மகனே ஐயா நாங்கள் அறிந்தரையும் செய்ததல்ல நாங்கள் அறிந்தரையும் சிறையாக செய்ததல்ல ஐயோ ஐயா ஆங்கே ஆங்கே ஐதயோம் சேவியா எல்லாம் ஐயா ஐயா बोलते ஐயா बोलते ஐயா மார்க்கம் ஐயா ஆட்கம் ஐயா பொமிதரம் ஐயா பொமிதரம் ஐயா நல்ல குதிரை ஐயா நல்ல குதிரை ஐயா நாங்கள் நாங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒன்று சொல்லுதே உங்களுக்கு வந்து ஒன்று சொல்லுங்க விரப்பாய் விரப்பாய் ஐயா இடுக்கு உங்களுக்கு உங்களுக்கு அன்பன்னு சொத்துன்னு சொர்ம வந்து ஐயா எல்லாரை பேசி உங்கடே Ah, donde no puedo poner la mano, la base 何<タッ><タッ> i'm all right